உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆவணி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக இந்த ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அன்னைக்கு நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசியில் சிம்ம லக்னத்தில் சந்திர பகவானுடைய திசையில் நாற்பத்தி ரெண்டு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிற போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்திங்க அப்படின்னா, அதாவது ஆவணி மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஞாபகத்துக்கு வர்றது என்னென்னு பார்த்தா விநாயகர் சதுர்த்தி தான் நம்ம டக்குன்னு மைண்டில் வரும். ஏன்னா இந்த ஆவணி மாதம் அப்படின்னாவே விநாயகர் சதுர்த்தி தான் நம்ம முதல்ல ஞாபகம் வரும். அப்படி பார்த்தா இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஆறாம் தேதி அப்படின்றது இன்றைக்கி வாஸ்து நாள். அது போக பார்த்திங்கன்னா அமாவாசை. அடுத்தது பார்த்திங்கன்னா பதினோராம் தேதி தான் இந்த விநாயகர் சதுர்த்தி. அடுத்தது பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி நிறைஞ்ச பௌர்ணமி. அதுக்கு அடுத்தது பார்த்தா இருபத்தி ஏழாம் தேதி மகா பரணின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பார்த்தா இருபத்தி ஒன்பதாம் தேதி தேய்பிறை அஷ்டமி, காலபைரவருடைய வழிபடுறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள், அதாவது தேய்பிறை அஷ்டமி. இப்போ இந்த மாதத்தில் வரக்கூடிய அற்புதமான நாட்கள் பற்றி பார்த்துட்டோம். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்கு இந்த மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக அதுக்கு முன்னாடி எந்தெந்த ராசியில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறாங்கன்றதை பார்த்துருவோம். அப்படி பார்த்தா ரிஷப ராசியில் சந்திர பகவான் இருக்கார். அடுத்தது மிதுன ராசியில் குரு சுக்கிரன் இருக்கிறாரு. அடுத்தது கடக ராசியில் புதன் இருக்கிறாரு. அடுத்தது சிம்ம ராசியில் உங்கள் ராசியில் பார்த்தா உங்கள் வீட்டுக்கு அதிபதி சூரிய பகவான் இருக்கார். அதுபோக கேது பகவான் இருக்கிறாரு. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா கன்னி ராசியில் செவ்வாய் இருக்கிறாரு. அதே மாதிரி கும்ப ராசியில் இன்றைக்கி ராகு பகவான் இருக்கிறாரு. மீன ராசியில் சனி பகவான் இருக்கிறார். அப்போ இந்த நவ கிரகங்களும் சேர்ந்து அதாவது சிம்ம ராசிக்கு இந்த ஆவணி மாதம் என்னென்ன மாற்றங்கள் கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தா, முதல்ல ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க. அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதம் மட்டும்தான் சூரிய பகவான் தன்னோட சொந்த வீட்டில் வந்து உக்காருவார்.
சரிங்களா? பன்னெண்டு மாதம் பன்னெண்டு ராசியில் இருப்பார். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் மட்டும்தான் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் சூரியன் தன் சொந்த வீட்டில் உட்காருவார். அப்போ இது போல் இன்னும் அடுத்தது நீங்கள் பார்க்கணும்னா இன்னும் ஒரு வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணணும். சரிங்களா? ஆனால் இப்போ உட்காந்துருக்கிறாரு. அப்போ மாத பலன்கள், அது தமிழ் மாதமாக இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும், எந்த அடிப்படையில் நம்ம பலன் சொல்கிறோம் அப்படின்னா சூரியனோட அடிப்படையில் தான் பலன்கள் சொல்கிறோம். பொதுவாகவே மாத பலன் அப்படின்னா சூரியனோட அடிப்படையில் தான் பலன்கள் சொல்கிறோம். அப்போ இன்றைக்கி தான் சொந்த வீட்டிலேயே வந்து சூரிய பகவான் உக்காந்துருக்கிறார் அப்படின்னா இந்த ஆவணி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு அடுத்தவங்க ஆயிரம் ஆயிரம் விதமாக சொல்லட்டும், ஆனால் எனக்கு தெரிஞ்சு நூறு சதவீதம் நல்லா இருக்குன்னு சொல்கிறதில்ல கண்டிப்பாக ஆச்சரியமே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா தன்னுடைய அதாவதுன்றது நம்ம வீட்டில் நமக்கு என்ன மதிப்பு மரியாதை இருக்கோ அதுதான் நமக்கு வெளியில் போனாலும் கிடைக்கும். அப்போ சூரிய பகவான்னா நம்ம யார் சொல்கிறோம்? நெருப்பு ராசி, ரெண்டாவது சிங்க ராசி. சூரிய பகவான் எப்பவுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, அவரெல்லாம் எப்பவுமே யாருக்காக வேண்டி மாற்றிக்க மாட்டார். தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் பேசுகிறவருப்பா. சிம்மராசி அவர்கிட்டலாம் பேச முடியாது. இத்தனை பேர் நம்ம சொல்கிறோம். காரணம் என்னென்னா சிம்மராசி பொறுத்த வரைக்கும் நவகிரகத்திலேயே எல்லா கிரகம் யார் கண்ட்ரோல் இருக்குன்னு பார்த்தா சூரியனோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா சூரியன்றது யாருன்னா ஸ்டேட்டஸ் பார்க்குறவர், கௌரவத்தை பார்க்குறவர். எல்லா கிரகங்களும் பார்த்து தான் கண்ட்ரோல் வச்சுருக்கிறாருன்னா சூரியன் மட்டும்தான். அதனால தான் இடைவேளை விட்டு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறவர் யாருன்னா சூரியன் மட்டும்தான். அப்படியாப்பட்ட சூரியன் தான் வீட்டில் வந்து உக்காந்துருக்கிறாருன்னா நிச்சயமாக சொல்கிறேன் இந்த மாதம் வந்து உங்களுக்கு அருமையாக இருக்குன்னு சொல்கிறதுல மாற்றமே இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாங்காத கடனுக்கு வட்டி கட்டிட்டு, செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு, இன்றைக்கி எல்லாரும் வாங்கி கெட்ட பேர் வாங்கினா நீங்கள் கொடுத்து கெட்ட பேர் வாங்கிட்டு, குடும்பம் இருந்தும் இல்லாமல், தொழில் இருந்தும் வளர்ச்சி இல்லாமல், வாழ்க்கை இருந்தும் போராடிக்கிட்டு, மொத்தத்தில் பத்துன்னு தெரிஞ்சு பைத்தியக்கார நிலைமையில் வாழ்ந்த காலமெல்லாம் போய் இதுக்கு மேலே நான் சொல்கிறது என்னென்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய வாழ்வாதாரம் முழுக்க முழுக்க இந்த மாதம் நான் பெருமையாக சொல்லிக்கிறேனுங்க, சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சூப்பராக இருக்கும். ஏன்னா உங்களுக்குன்னு இருந்த பிரச்சனையே என்னென்னா ஒன்றே ஒன்று தான். என்னென்னா அதாவதுன்றது வந்து அஷ்டமத்த சனி. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியில் திருக்கணித முறைப்படி சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போனார். அப்போ மீனத்துக்கு போகும்போது உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்த சனி எட்டாம் இடத்துக்கு போகும்போது அஷ்டமத்து சனின்னு சொல்லுவாங்க. அது ஒன்று தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தார். அது கூட இப்போ உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கிறார். ஏன்னா இன்றைக்கி வந்து கட்டன்றது ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி அந்த சனி பகவானும் வக்ரம் அடைஞ்சிட்டார்.
அப்போ வக்கரமாகும்போது இந்த மாதம் உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சனி பகவான் கெட்டதை கொடுத்தவரும் வக்கரம் ஆயிட்டார். வக்கரம்னா என்ன? ரிபேஸில் வர்றது. அதாவது இயல்பு நிலை எப்படின்னா முன்னாடி வர்றது. மேசம் ரிஷபம் இதுன்னு இப்படி முன்னாடி வருவார். வக்கரம்னா என்ன? பின்னாடி வர்றது. அப்போ மீன ராசியில் வக்கரம் அடைஞ்சு மீன ராசியிலே வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால அவர் வக்கர நிலையில் அடையும் போது அவர் வந்து உங்களுக்கு சாதகமான பலன்களை மட்டும்தான் கொடுப்பார். குறிப்பாக சனியுடைய தாக்கம் யார் யாருக்கு இருக்குதோ, மேச ராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, கும்ப ராசி, மீன ராசி, இந்த ஏழு ராசிக்காரங்களுக்கு சனியுடைய தாக்கம் ஏதோ ஒரு வகையில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ அப்படியாப்பட்ட சனி பகவானே உங்களுக்கு வக்கரமானதுனால நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் நிச்சயம் உங்களுக்கு நல்லதாக இருக்கும், நல்லதாக இருக்குது, இதில் மாற்றமே கிடையாது. அப்போ சனி பகவான் உங்களுக்கு வக்கரத்துக்கு போனதுனாலையும் உங்களுக்கு ஒரு வகையில் பரவாயில்லை. அது போக பார்த்தா உங்கள் ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் உங்கள் ராசியிலேயே உட்காந்துருக்கிறார் பார்த்தீங்களா? அப்படி பார்த்தா நிச்சயமாக ஒரு அற்புதமான நாள், அற்புதமான ஒரு காலம்னு சொல்லலாம் அது இந்த மாதம். சரிங்களா? பொதுவாக நம்ம ஒரு வீடோ ஒரு ஆஃபீஸோ ஒரு கட்டடமோ ஒரு அலுவலகமோ நம்ம போயிட்டு ஒரு வாடகைக்கு எடுக்கிறோம். அதாவது அந்த ஒரு கட்டடத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை யார் சரி பண்ணுவாங்க? அந்த கட்டடத்துக்கு ஓனர் தானே சரி பண்ணி ஆகணும், அந்த பில்டிங் ஓனர் தானே சரி பண்ணி ஆகணும். அப்போ அவரே தான் வீட்டில் சொந்த வீட்டிலேருந்து இந்த மாதம் உட்கார்றாரு இல்லையா? அப்போ முழுமையாக உட்காரும்போது என்ன பண்ணுவார்? உங்கள் தேவை என்ன அது தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பலன்களை கொடுத்துட்டு போகிறவர் தான் ஜென்மத்தில் உங்களுக்கு சூரியன் உட்காந்துருக்கிறார். இதில் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்கிறீங்களா? உங்களுக்கு புத்திர பாக்கியம் உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாம் இடம், நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஐந்தாம் இடம் உங்களுக்கு நல்லா இருந்துச்சா உங்களுக்கு அப்படியே புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவார். புத்திர பாக்கியத்தில் தோஷங்கள் இருக்குது, கிரகங்கள் இருக்குது, பாதிப்பு இருக்குதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தாமதப்படுத்த தான் செய்வார். இல்லைங்க நான் திருமணத்தை பற்றி நான் பார்த்துட்டு இருக்கிறேங்க, எனக்கு திருமண வரன் எப்போ அமையும் அப்படின்னு கேட்குற சிம்மராசிக்காரர்களாக இருந்தால் ஏழாம் இடம். பொதுவாக கலஸ்தரக்காரங்கன்னா ஏழாம் இடம், புத்திரஸ்தானத்துக்கு அஞ்சாம் இடம், கலஸ்தரஸ்தானத்துக்கு ஏழாம் இடம். அப்போ ஏழாம் இடம் உங்களுக்கு நல்லா இருக்கணும். பொதுவாக அது இல்லாமல் உங்கள் ஜாதகத்தில் தோஷங்கள் இல்லாமல் ஜாதகம் நல்லா இருந்து திசா புத்தி மட்டும் நல்லா இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு திருமண வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கும். புரியுதுங்களா? அப்போ இது போக பார்த்தா எனக்கு தொழில் ரீதியாக எனக்கு எதாவது மாற்றங்கள் கிடைக்குமா? படித்த படிப்புக்கு உண்டான மாற்றங்கள் கிடைக்குமா? வெளிநாடு போகலாமா? வெளி மாநிலம் போகலாமா? அயல்நாட்டு பிரயாணம் எனக்கு சப்போர்ட் பண்ணுமா? இது எல்லாமே பார்த்தா அதாவது நம்ம என்ன செய்து வச்சுருக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய இலைக்கு வரும், தட்டுக்கு வரும். நாம் வந்து கட்டன்றது செஞ்சு வச்சது வேறு, வேறு எதிர்பார்த்தா நம்ம தட்டுக்கு வருமா? வராது. நம்ம என்ன சமைக்கிறோமோ அதுதானே நமக்கு வரும். அப்போ வந்து பார்த்தா நம்ம ஜாதகம் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த பலன்களை நிச்சயமாக கொடுப்பாரு, நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒன்று. அதே சமயத்தில் பார்த்தா உங்களுக்கு ராகு கேது கூட உங்களுக்கு நல்லதை தான் பண்ணுறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் ராகு உட்காந்துருக்கிறாரு ஏழாம் இடத்துல.
நிழல் கிரகம், ஷாயா கிரகம், வக்கர கிரகம் சொல்லக்கூடிய ராகு கேது பகவானே இப்போ உங்களுக்கு ராகு பகவான் கலஸ்தர ராகு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். திருமணத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறார். அது போக பார்த்தா உங்களுக்கு ஜென்மத்தில் கேது. பொதுவாக ஜென்மத்தில் கேது வந்து உட்காரும்போது என்ன பண்ணுவான்னா சிரமங்கள் மட்டும்தான் கொடுப்பார். ஏன்னா எப்பயுமே ஒரு விஷயம் நல்லா தெரியுங்க, கேதுவே ஒரு ஒரு வீட்டில் உட்காந்தாருன்னா அந்த வீட்டுக்கு கெட்டதை தான் பண்ணுவார். ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு நல்லது பண்ணி தான் ஆகணும். காரணம் என்னென்னா அந்த சூரியன் தன்னோட சொந்த வீட்டுக்கு அதிபதி சொந்த வீட்டில் வந்துட்டார் பார்த்தீங்களா. அதனால் உங்களுக்கு அந்த கேதுவுடைய பாதிப்பு இருக்காது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வீடு உள்ள காசு வச்சுருந்த காலம் போய் வீட்டில் நாலு காசு எங்கே இருக்குமோன்னு துலாவர காலத்தில் தான் இருந்திருப்பீங்க. உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் வாழ்க்கையில் போராடிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறதில்ல, நான் ஒன்றே ஒன்று என்னென்னா, இந்த மாதம் சூரியன் உங்கள் வீட்டில் வந்திருக்கக்கூடிய காலம் அற்புதமான காலம். சனி பகவான் வக்கரத்துக்கு போயிருக்கிறார் பார்த்தீங்களா, அது ஒரு அற்புதமான ஒரு யோகம். இது போக உங்களுக்கு கலஸ்தர ராகுவாக இருக்கிறதுனால திருமணத்துக்கு சப்போர்ட்டை பண்ணுறாரு ராகு பகவான் கூட. இது போக உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு வந்துட்டார். குரு வந்து பார்த்தா பதினொன்றாம் இடம். உங்களுக்கெல்லாம் குரு இப்போ பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால குரு பார்வை கூட உண்டு. நீங்கள் வரன் பார்த்துட்டு இருக்கீங்களா, அவங்களுக்கும் உங்களுக்கு பொருத்தம் இருந்தால் மட்டுமே நீங்கள் கல்யாணம் பண்ணலாம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா குரு பார்வை உங்களுக்கு இருக்குது, அதனால் குரு பார்வை ஒருத்தருக்கு இருந்தாவே கல்யாணம் பண்ணலாம். புரியுதுங்களா? இப்படி இருக்கும்போது அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா பதினாலாம் தேதி அன்னைக்கு கடகராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்கள் ராசிக்கு தான் வராரு. அப்போ வரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. அப்போ கணக்கு போட்டுக்கோங்க, கரெக்டாக பதினாலாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தா சிம்மராசிக்காரங்களுக்கு, இந்த வெளிநாடு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு, வெளி மாநில முயற்சி எடுக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி படிப்புக்கு சம்மந்தப்பட்ட துறையில் வேலை வாய்ப்பில் மாற்றம் கிடைக்குமா, டெம்பரவரியாக வேலை செய்கிற பர்மனெண்ட் ஆகுமா, இல்லை ஒரு பொருள் நான் விற்றாதான் அழிச்சாதான் புதுப்பிச்சாதான் நல்லா வாழ முடியும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும், அதாவது சிம்ம ராசி உங்கள் ராசியில் புதன் வந்துடுவார். அப்படி வந்துட்டாருன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். ஏன்னா புதன் ஆதித்ய யோகம் அப்போ தான் ஏற்படுது. சரிங்களா? எது எப்படியோ மொத்தத்தில் பார்த்தா சிம்ம ராசிக்காரங்களோட நிலைமை இதுக்கு முன்னாடி எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு இருந்த காலம் உண்மைதான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா போன மாதம் வரைக்குமே. ஆனால் இந்த மாதம் நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்குது. ஐந்து விஷயங்கள் நான் பெருமையாக சொல்லுவேன். ஜென்மத்தில் சூரியன் வந்த நேரம் நல்ல நேரம். சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வக்ரம் அடைஞ்சது பரவாயில்லை. பதினொன்றாம் இடத்துல குரு வந்து லாப குருவாக இருக்கிறதுனால பரவாயில்லை. அது போக பதினாலாம் தேதி புதன் பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வர்றது இது விட உங்களுக்கு ஒரு நல்ல யோகம். இது எல்லாம் போக பார்த்தா உங்களுக்கு வந்து கலஸ்தர ராகுவாக இருக்கிறதுனால திருமண யோகத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அதனால் பார்த்தா சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்படி கிடைக்குமா அப்படி கிடைக்குமா, அது சேருமா இது சேருமா, எதை ஏன்னா ஏதோ ஒரு வகையில் நம்ம பெத்தம் தெளிஞ்சால் போதுன்ற மாதிரி தான் நமக்கு இருக்குது நிலைமை.
அதனால் இன்றைக்கி வந்து இந்த மாதத்தில் சூரியன் வந்து இந்த மாதம் முழுவதும் உங்கள் வீட்டிலேயே இருக்கிறதுனால உங்களுடைய தேவைகள் கண்டிப்பாக பூர்த்தி பண்ணிட்டு தான் போவார். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஒரு பொருளை தொலைச்சிட்டோம், தொலைச்ச இடத்துல தானே தேடணும். அப்போ தேடல் எங்கே இருக்குது? உங்கள் ஜாதகம்தான். உங்கள் ஜாதகம் முதல்ல நல்லா இருக்கா முதல்ல அது எடுங்க. உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதம் நமக்கு என்ன ஃபேவராக இருக்கிறார், என்ன கொடுப்பார். ஏன்னா பொதுவாக ஒவ்வொருத்தருக்கு பார்த்தா திசாபுத்தி கெட்டு போயிருக்கும், அதனால் பலன்கள் தள்ளி போகும். ஒவ்வொருத்தருக்கு கிரக நிலைகள் சரியில்லாமல் இருக்கும். அதனால் உங்கள் நட்சத்திரம் கொடுத்தவர், உங்கள் ராசிக்கு அதிபதி, உங்கள் லக்னத்துக்கு அதிபதி, உங்களோட திசா புத்தி இது எல்லாம் நல்லா இருக்கிற முதல்ல பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இது போல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.